நன்றியோடு வாழ வேண்டும் என்பதை இந்த ஒன்பதா இந்த பத்தாவது நாள் ஆசூரா தினம் மொஹர மாதத்தினுடைய தினம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது நம்மிடத்திலே தகுதி இருக்கலாம் கல்வி இருக்கலாம் செல்வம் இருக்கலாம் நமக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கலாம் அந்தஸ்து இருக்கலாம் நிம்மதிகள் இருக்கலாம் குழந்தை செல்வங்கள் இருக்கலாம் இதுவெல்லாம் என்னால் கிடைத்தது என்னுடைய தனித்திறமை என்னுடைய ஆளுமை அல்லது என்னுடைய முன்னோர்கள் என் குடும்பத்துக்காரர்கள் எனக்கு கொடுத்தது என்கின்ற அகம்பாவமும் ஆணவமும் ஒருவனுக்கு வந்துவிடக் கூடாது என்று குரான் எச்சரிக்கை செய்கிறது சுலைமான் நபி உலகத்தில் வாழ்ந்த அதி அற்புதமான நபிமார்களின் பட்டியலிலே மிக முக்கியமானவர்கள் சுலைமான் நபிக்கு அல்லாஹ் என்னவெல்லாம் கொடுத்தான் நீங்கள் குரானை திருப்பி சுலைமான் நபியினுடைய வரலாற்றை படித்தீர்கள் என்றால் சாலமன் என்று யாரை சொல்கிறார்களோ அவர்கள்தான் சுலைமான் அல்லா சொல்லுகிறான் மண்ஜக பை பறவைகளின் மொழியை பாஷையை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் சஹர்நாளி வீசி அடிக்கக்கூடிய காற்றை வசப்படுத்துகிற ஆற்றலை அதில் சுலைமான் நபிக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான் எங்க கை காட்டுறாங்களோ அந்த திசையை நோக்கி காத்து போகும் எங்க காத்தை தடுக்கிறார்களோ அந்த அந்த திசையிலே காற்று நிற்கும் காற்றின் வசப்பாட்டை அல்லாஹ் சுலைமான் நபிக்கு கையில் கொடுத்திருந்தான் ஜின்களோடு உரையாடுவதற்கும் ஜின்களை தன்னுடைய வேலைகளுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்குமான ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருந்தான் எல்லாவற்றுக்கும் மேலாக உலகையே ஆளுகிற அந்த ஆளுமையை சுலைமான் அலி இஸ்லாமுக்கு அல்லாஹ் கொடுத்தான் ரப்பி ஹபனி ரப்பிதி சொல்லுகிறார் அலி இஸ்லாம் அல்லா இடத்துல எப்படி கேட்டார்கள் இந்த பொறுப்பதா அந்த தான் கேட்கல யா அல்லா எனக்கு நீ ஒரு பதவியை தரணும் இதுக்கு பின்னாடி உலகத்தில் யாருக்குமே கூடாது அப்படியான பதவியை கொடு உலகத்தின் ஆளுமையை கொடு என்று கேட்டார்கள் உலகத்தை ஆண்டார்கள் நபி இவ்வளவும் கிடைத்தது இன்னைக்கு ஏதாவது நாலு பாஷை எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுதான் நம்ம கால தூவிக்கிறோமே எங்காவது நமக்கு கூடுதல் மரியாதை கிடைத்து விட்டால் நமக்கு ஒரு விதமான ஒரு ஒரு உள்ளே உஜிபு என்று சொல்லக்கூடிய தருப்பரிமை ஏறி விடுகிறதே இல்லையா பறவைகளின் பாஷை காற்று வீசுகிற அந்த கண்ட்ரோலை சுலைமான் நபி கொடுத்திருந்தான் இப்படி உலகத்தை ஆளுகிற ஆற்றலை கொடுத்த சுலைமான் நபி அல்லாட்ட என்ன சொன்னாங்க நம்ம எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு பாடம் சுலைமான் அலி இஸ்லாம் மூணு விஷயத்தை அல்லாட்ட சொன்னாங்க இதுதான் பணிவின் வெளிப்பாடு எவ்வளவுதான் இருந்தாலும் நான் என் ரப்புக்கு முன்னால் அடிமை எவ்வளவுதான் எனக்கு ஆட்சி இருந்தாலும் எவ்வளவுதான் எனக்கு அதிகாரம் இருந்தாலும் எவ்வளவுதான் என்னிடத்தில் செல்வம் இருந்தாலும் எவ்வளவுதான் என்னிடத்திலே திறமைகள் இருந்தாலும் கல்வி ஆற்றல் இருந்தாலும் என்னை படைத்தவனுக்கு முன்பு நான் அடிமை அதை நான் ஒரு காலமும் மறக்க மாட்டேன் அதை மறந்து நான் தலக்கணத்தோடு ஆட மாட்டேன் என்கின்ற பக்குவத்தை கட்டுத்தரான் உலகத்தை ஆளுகிற ஆற்றல் பல பாஷைகள் தெரிந்தவர்கள் உயிரினங்களோடு பேசுகிற ஆற்றல் காற்றை கண் தன் கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ளுகிற ஆற்றல் ஜின்களை கூப்பிட்டால் ஓடி வரும் ஜின்கள் ஜின்கள் இவர்கள் சொல்வதை கேட்கும் அது சரிமான சொன்னாங்க முதல்ல கேட்டது அல்லாட்டு யாரெல்லாம் நீ எனக்கு கொடுத்ததுக்கெல்லாம் உனக்கு நன்றி செய்கிற வாய்ப்பை கொடு ஒன்று முதல்ல கேட்டது நீ எனக்கு கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி செய்கிற வாய்ப்பை கொடு ரெண்டாவது கேட்டாங்க நீ எப்படி செஞ்சா பொருந்துக்குவியோ அந்த மாதிரி நல்லமல் செய்கிற வாய்ப்பை கொடு சும்மா நல்லமல் செய்யணும்னு கேட்கல அல்லாஹ் அல்லாட்ட நான் சும்மா நான் ஏதாவது நல்ல அமல் செஞ்சுட்டே இருக்கணும் ஏதாவது தொழுதுட்டே இருக்கணும் நீ எப்படி செஞ்சா அதை ஏற்றுக்கு அந்த மாதிரியான நல்ல அமல்களை செய்கிற வாய்ப்பை கொடு மூணாவது கேட்டாங்க உன் நல்லோர்கள் யாரோ அவர்களோடு என்னை சேரு உன் அருளை கொண்டு உன் நல்லோர்கள் யாரோ அவர்களோடு என்னை சேரு என்று இந்த மூன்று முக்கிய கோரிக்கையை அல்லாவிடத்தில் வைத்தார்கள் அவ்வளவு அருளை அனுபவித்த சுலைமாலி இஸ்லாம் அல்லாவிடத்தில் முதலாவதாக வேண்டியது நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் என்று இஎம் ஹனீஃபா சொன்னாரே அதே போன்று அல்லாவிடத்தில் கேட்கிறார்கள் யாரெல்லாம் உனக்கு நன்றி செய்யணும் நீ எவ்வளவு கொடுத்துருக்குற அதுக்கு நன்றி செய்கிற வாய்ப்பு கூடும் கேட்டாங்க நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு புது வாகனம் வாங்கினால் புது இல்லம் கட்டினால் புதுமையாக ஏதாவது ஒன்று செய்தால் நாம் ஒன்றை பொறிப்போம் ஞாபகம் இருக்கிறதா என்ன பொருள் இது என் ரட்சகன் எனக்கு கொடுத்த அருள் கொடை நம்ம தெரிஞ்சு போட்டிருக்கோமோ அல்லது தெரியாம போட்டிருக்கோமோ உள்ளபடியே உள்வாங்கி அதை போட்டிருக்கோமோ அல்லது எல்லாரும் போடுறாங்களே அவர்களுடைய எண்ணத்துக்கு தக்கவாறு அதை விட்டு விடுவோம் நாம் அதை குறை கூற வேண்டாம் இதை யார் சொன்னது முதலிலே இந்த வார்த்தை முதலில் உலகத்தில் சொன்னது யார் அதாவது அலி இஸ்லாம் சொன்னாங்க சுலைமலி இஸ்லாம் சொன்ன வார்த்தை எங்கேயோ தூர தேசத்திலே இருக்கக்கூடிய நாட்டின் இளவரசியின் சிம்மாசனத்தை எடுத்து வர வேண்டும் கண் இமைக்கும் நேரத்திலே தூக்கி கொண்டு வந்தார் சுலைமான் நபியினுடைய இருந்த ஒரு கல்வியாளர் ஒரு ஆற்றல் மிக்க கல்வியாளர் கண் இமைக்கும் நேரத்திலே தூக்கி கொண்டு வந்தார் குரானின் வசனம் இது சுரத்து நம்மளும் சொல்லுகிறது இப்படியான ஆட்கள்லாம் ஏன் கூட்டத்தில் இருக்காங்களா இவ்வளவு ஆளுமை மிக்க துவா கபூலியத்தாக கூடிய கையை தூக்குனார் அவரு எப்படி கிடைச்சது கண் மூடி திறக்கும் முன்னால் பல்லாயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சபா நாட்டின் இளவரசியின் சிம்மாசனம் அதற்கு சுலைமான் அலி இஸ்லாமுக்கு அவையில் உட்கார்ந்துருக்கு நிற்குது கொண்டு வச்சு எப்படி அறிவு ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது குரானி விரும்பியார்கள் சொல்கிறார்கள் அந்த பேரறிஞர் அல்லாஹுவின் திருநாமத்தை படித்திருந்தார் இஸ்முல் ஆதம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹினுடைய மகத்துவமிக்க பேரை கற்றிருந்தார் அதை சொல்லி அல்லாட்ட சொன்னார் யாருலாம் எனக்கு இப்போ அது வேணும் முன்னாடி வந்துச்சு அல்லாஹ்வின் திருநாமத்திற்கு அப்படியான மகிமை இருக்கிறது அது என்ன என்பதை குறித்து இன்னொரு நாள் பார்ப்போம் இங்கே நமக்கான செய்தி என்னன்னா ஏன் அவையில் ஏன் கூட்டத்தில் என்னுடைய சபையில் இப்படி ஆளுமை மிக்க மனிதரா இவ்வளவு பவர்ஃபுல்லான மனிதராப்பி இது என் ரச்சகன் எனக்கு கொடுத்த அருள் யாரையும் சராசரியாக நான் இடை போட்டு விட மாட்டேன் யாரையும் ஏளன கண் கொண்டு பார்த்து விட மாட்டேன் யாருடைய தகுதியையும் தராதரத்தையும் அவர் செய்யக்கூடிய விஷயத்தை வைத்து தீர்மானிக்க மாட்டேன்

கொண்டே இருக்கிறோம் ரப்பு அதற்கான கூடியை நம்மிடத்திலே கேட்கவில்லை ரப்பு அதற்கான தொகையை நம்மிடத்திலே கேட்கவில்லை அதற்கான பிரதி உபகாரத்தை நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கவில்லை பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்தால் என்ன ஆகும் ஒரு நாளைக்கு எத்தனை முறை துடிக்கிறது நம்முடைய உள்ளத்தின் இதயம் நம்முடைய இரத்த நாளங்களில் இரத்தங்கள் எப்படி சீராக ஓடிக்கொண்டே இருக்கிறது அந்த இரத்தங்கள் எப்படி சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்றாவது யோசித்து இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு அல்லா என்ன சொல்றான் இது மட்டும் இல்லை எக்ஸட்ரா எக்ஸட்ரா நீங்க அனுபவிக்கிற எல்லா நியமத்து எனக்கு நன்றி செலுத்த விட நல்லா இருக்கீங்களா அலமதுல்லா எப்படி போய்கிட்டு இருக்கு அலமதுல்லா என்னை என் ரப்பு நல்லா வச்சிருக்கான் நல்லா இல்லாட்டையும் கூட அலமதுல்லா என்று சொல்லி பழகுவோம் அல்லா நல்லா வைப்பான் இதைதான் இந்த ஆசூராவின் தினத்திலே அல்லாஹ் நமக்கான கொடுக்கக்கூடிய பாடமாக இந்த வருதத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அந்த மக்களிலே சிலர் பனு பனுவிசிராளர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் நன்றி செய்தார்கள் வேறு பலர் அல்லாகவை நிராகரித்தார்கள் நன்றி மறந்தார்கள் எனவே நேரடியான அருளையும் பார்த்ததற்கு பிறகும் அவர்கள் நன்றி மறந்ததினாலே அல்லாஹ் சோதித்தான் வேதனைகளை கொடுத்தான் அல்லாஹ் காப்பாற்றியதற்கு நன்றி செய்யும் பொருட்டு மூசா அலி இஸ்லாம் நோன்பிருந்தார்கள் அதை பின்பற்றி ஹசரத் முகமது சல்லா அலிசல்லாம் அந்த பத்தாவது நாள் நோன்பிருந்தார்கள் கூடுதலாக சேர்த்துக்கிட்டாங்க ஒரு நாள் மட்டும் நோன்பு வைக்காதீங்க முன்னாடி ஒரு நாள் சேர்த்துக்குங்க அல்லது பின்னாடி ஒரு நாள் சேர்த்துக்குங்க ஏன்னா யூதர்களின் செயல்பாட்டுக்கு நாம் மாற்றம் செய்ய வேண்டும் அவர்களுக்கு நாம் ஒரு காணம் ஒத்துப்போக கூடாது அவர்கள் ஒரு நாள் முன்பு வைத்தால் நீங்கள் ஒம்பது பத்து சேர்த்து வையுங்கள் அல்லது பத்தோடு சேர்த்து பதினெண்ணை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானால் சல்லல்லி சல்ல அவர்கள் அழகாக வழிகாட்டினார்கள் அப்படியான சிறப்புமிக்க நாள் இந்த மொஹரம் மாதத்திலே அல்லாஹுவின் பேரலால் நம்மை நெருங்கிவிட்டது இன்றைக்கு நாம் எட்டாவது பிறையில் இருக்கிறோம் நாளை பிறை ஒன்பது நாளை மறுநாள் பிறை பத்து நாளை ஒன்பதாவது நோன்பு நாளை மறுநாள் பத்தாம் நாள் அதாவது மொஹரத்தின் பத்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வாய்ப்புள்ளவர்கள் நாளை ஒரு நாள் சேர்த்து ஒன்பதும் பத்தும் வையுங்கள் வாய்ப்பு கிடைக்க பெறாதவர்கள் பத்தோடு சேர்த்து பதினொன்று திங்கட்கிழமையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் ஆக மொத்தத்தில் இரண்டு நாட்கள் நோட்பிருப்பது சுண்ணத்தானது என்பது மட்டுமல்ல பெருமானாரின் ஒரு சுப செய்தியான வார்த்தை நாம் உள்வாங்க வேண்டும் அஹ்தசிபு அலல்லாஹி ஐயு கஃபிர சனத்தல்லதி கபில இந்த நோன்பு ஒரு வருடத்திற்கான பரிகாரம் நாங்கள் சொன்னோம் இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துல என்ன பாவம்லாம் போச்சோ எல்லாத்துக்குமான பரிகாரமாக இந்த ஒரு நோன்பு இருக்கும் என்று பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வல்ல அல்லாஹ் நோற்கிற நசீபையும் இந்த நானினுடைய பரக்கத்தான அல்லாஹுவின் பேருதவியை பெறக்கூடிய நசீபையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவதோடு மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன தினமான ஈமானை தந்தானோ எல்லா சந்தர்ப்பங்களிலும் சூழ்நிலைகளிலும் நெருக்கடிகளிலும் சோதனைகளிலும் ஆபத்துகளிலும் நிம்மதியின்மையிலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்கின்ற வைராக்கியத்தையும் ஈமானிய நெஞ்சுரத்தையும் அல்லாஹ் கொடுத்தானோ அதே ஈமானிய நெஞ்சுரத்தை அதை பெற்று உலகத்திலே சிறப்புமிக்க வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தோஃ செய்வானாக வசலாம் வாஹருதாவான் அஹமது இல்லாஹி ரபிஆன் அசலாம் வலைக்கும்